உங்களுக்கு யானைனா ரொம்ப பிடிக்குமா? யானைய கிட்டத்துல போய் பார்க்கணும்னு ஆசையா இருக்கா? அப்படின்னா நீங்க வர வேண்டிய பிளேஸ் தான் Kerala மாநிலம் Pathanamthitta மாவட்டத்துல இருக்கிற Konni Eco Tourism. தென்காசிக்கு நியர்பைல இருக்கக்கூடிய டூரிஸ்ட் பிளேசஸ்ல இதுவும் ஒண்ணு. இந்த இடத்துக்கு தென்காசில இருந்து எப்படி போகணும் அப்படிங்கறத வீடியோ எண்ட்ல சொல்றேன். சோ வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இந்த Konni Eco Tourism பாத்தீங்கன்னா Kerala வனத்துறை கட்டுப்பாட்டுல இருக்குது. இந்த எக்கோ டூரிசத்துல Elephant ட்ரைனிங் சென்டர் தான் ரொம்பவே ஃபேமஸ். வனப்பகுதியில தாயை பிரிஞ்சு தவிக்கிற குட்டி யானைகளையும் காயமடைஞ்ச காட்டு யானைகளையும் மீட்டு கொண்டு வந்து இங்க தான் ரீஹாபிலிட்டேஷன் பண்றாங்க. காட்டு யானைகளை மீட்கும் பணிக்கும் காட்டுக்குள்ள விரட்டும் பணிகளுக்கு கூட இங்க உள்ள யானைகளை தான் கும்கி யானையாகவும் பயன்படுத்துறாங்க. இப்போதைக்கு இங்க மொத்தம் அஞ்சு யானைகள் இருக்குது. இங்குள்ள ஒவ்வொரு யானைக்கும் அதோட பேரு, வயசு, கேம்புக்கு எப்ப வந்துச்சு அப்படிங்கிற தகவல் எல்லாத்தையுமே போர்டுல எழுதி வச்சிருக்காங்க. இந்த குட்டி யானையோட பேர் பாத்தீங்கன்னா கொச்சையப்பன். இப்போ மூணு வயசு ஆகுது. இந்த கேம்ப்ல இருக்கக்கூடிய யானைகள்ல இதுதான் வயசு கம்மியான யானை. கொச்சையப்பன் யானை இந்த கேம்புக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு பின்னாடி ஒரு சோக கதையே இருக்குதுங்க. இது பிறந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. இது குட்டியா பிறக்கும் போது காட்டுல தான் இருந்திருக்கு. பிறந்து ஆறே மாசத்திலேயே ஒரு பள்ளத்துல தவறி விழுந்து அதோட தாய் யானையை மிஸ் பண்ணிடுச்சு. அப்புறம் Forest டிபார்ட்மெண்ட் இந்த குட்டி யானையை பள்ளத்துல இருந்து ரெஸ்கியூ பண்ணி அதோட கூட்டத்தோட சேர்த்து வைக்க நிறைய முயற்சிகள் பண்ணாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா எந்த யானை கூட்டமும் கொச்சையப்பனை தங்களோட கூட்டத்துல சேர்த்துக்க முன் வரல. பிறந்து சில மாசமே ஆன குட்டி அப்படிங்கறதால இனி இதை காட்டுல தனியா விட்டா அதால சர்வை பண்றது கஷ்டம். அதனாலதான் இந்த குட்டி யானைய கேம்புக்கு கொண்டு வந்து வளர்க்குறாங்க. மரத்தாலான ஒரு பெரிய கூண்டுல கொச்சையப்பன் யானை இருக்குது. காட்டுல இருந்து புதுசா வர்ற யானைகளை இந்த கூண்டுல தான் தங்க வச்சு அதுக்கு தேவையான உணவு, பயிற்சி, சிகிச்சை எல்லாமே கொடுத்து பராமரிக்கிறாங்க. யானைகளை பழக்கப்படுத்தின பிறகு திறந்த வெளியில அமைஞ்சிருக்கிற இந்த ஷெல்டர் பகுதியில கொண்டு வந்து விட்டுறாங்க. இந்த ஆண் யானையோட பேரு கிருஷ்ணா. வயசு பதினொன்னு. இந்த யானைக்கு குசும்பு கொஞ்சம் அதிகங்க. அப்பப்போ டான்ஸ் ஆடுது. அதோட சாப்பாட்டை தும்பிக்கையால நம்மள நோக்கி தூக்கி வீசுது. கிருஷ்ணா யானை கூட இப்படி ஜாலியா ஃபன் பண்ணிட்டு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய இந்த பெண் யானையோட பேரு பாத்தீங்கன்னா பிரியதர்ஷினி. இந்த கேம்ப்ல இருக்கக்கூடிய யானைகள்ல பிரியதர்ஷினி தான் வயசுல மூத்த யானை. நாற்பது வயசு ஆகுது. நெக்ஸ்ட் இந்த யானையோட பேரு பாத்தீங்கன்னா ஈவா. வயசு இருபத்தி ரெண்டு. கடைசியா நம்ம பார்க்கக்கூடிய இந்த பெண் யானையோட பேரு மீனா. வயசு முப்பத்தி மூணு. யானைகளை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதே கேம்பஸ்ல இருக்கக்கூடிய elephant museum, elephant art gallery, three D தியேட்டருக்கும் visit பண்ணிருந்தோம். குறிப்பா இந்த மியூசியத்தை மட்டும் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. நாற்பத்தஞ்சு வயது நிரம்பிய ஒரு பெண் யானையோட முழு எலும்பு கூட பொதுமக்கள் பார்வைக்காக வச்சிருக்காங்க. வெறுமன இது ஒரு பொழுதுபோக்கு இடமா மட்டும் இல்லாம யானைகளோட வாழ்வியல், குணாதிசயங்கள், யானைகளை நாம ஏன் பாதுகாக்கணும், இந்த மாதிரி யானைகளை பத்தி நாம புரிஞ்சுக்கிறதுக்கும் யானைகளை பத்தி நமக்கு தெரியாத நிறைய விஷயங்களை கத்துக்கிறதுக்கும் இந்த இடத்துக்கு தாராளமா விசிட் பண்ணலாம். இங்க என்ட்ரி டிக்கெட் பெரியவங்களுக்கு எண்பது ரூபாயும் சில்ட்ரன்ஸ்க்கு ஐம்பது ரூபாயும் வாங்குறாங்க. இது போக பார்க்கிங் சார்ஜஸும் உண்டு. ஓப்பனிங் டைம் மார்னிங் நைன் தேர்ட்டில இருந்து ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும். திங்கட்கிழமை தவிர மத்த எல்லா நாட்கள்லையும் திறந்திருக்கும். நீங்க கொன்னிக்கு தென்காசில இருந்து வர்றீங்கன்னா இதுக்கு மொத்தம் ரெண்டு ரூட் இருக்குது. ஒன்னு புளியரை வழி, இன்னொன்னு Achankovil வழி. புளியரை ரூட்ல போறீங்கன்னா ஆரியங்காவு, தென்மலை, Punalur, பத்தனாபுரம் வழியா வந்து கொன்னிக்கு ரீச் ஆயிடலாம். அச்சன்கோவில் ரூட்ல போறீங்கன்னா ஃபுல்லாவே Forest வழியா போகிற மாதிரி தான் இருக்கும். நாங்க அச்சன்கோவில் வழியா தான் போயிருந்தோம். காட்டு யானைகள் கிராஸ் பண்ணக்கூடிய ரோடுங்கிறதால அச்சன்கோவில் வழியா போகும்போது கவனமா தான் போகணும். ரெண்டு ரூட்டுக்கும் கிட்டத்தட்ட சேம் டிஸ்டன்ஸ் தான். தென்காசி to konni மொத்தம் எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். நீங்க ஒன் டே ட்ரிப் பிளான் பண்றீங்க அப்படின்னா Konni Eco Tourism கண்டிப்பா ஒரு பெஸ்ட் பிளேஸா இருக்கும். இது போன்ற யூனிக்கான பிளேசஸ் பத்தின அப்டேட்ஸுக்கு Tenkasi Life பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Tenkasi Life பேஜுக்காக ஜஸ்டின் துரை மற்றும் நசீர்.